எல்லோருக்கும் படியளிக்க நாராயணுடைய இந்த அற்புதமான இடையிலே 50 மேடைகளை தாண்டி மறுபடியும் உங்களுக்கு பாட்டு பாடக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பினை எனக்கு அளித்திருக்கிற சுவாமிஜிக்கு எல்லோரும் என் வாழ்க்கையிலே அதிகமான மேடை ஏறி பாடிய ஒரே இடம் இந்த பாப்பாங்குளம் சிவஞானபுரம் ஐயாவுடைய இந்த அழகான மேடை. என் வாழ்க்கையிலே 51 மேடைகளை தாண்டி இன்று என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 10,171வது மேடை. இந்த மேடை எனக்கு இறைவன் எனக்கு அளித்திருக்கிறார். அவரை நம்பியோருக்கு நல்லருளுக்கு. ஆமா, களத்துல இறங்குவோமா? நம்பி பிடித்திடுங்கோ
ஐயா சிவ சிவ அரகரா.
அந்த கோல நெடு மலையனோ
கோலம் கட்டி ஆடுகிறான்.
மக்க கூத்தாடி சித்தமினா
என் சித்து வித்தை யார் அறிவார்?
உங்களுக்காய் வேலை செய்ய
உலகில் வந்தேன் கண்ணு மக்கா.
இரவு பகல் வேலை செய்தாலும்
ஈசன் வேலை முடியாதப்பா.
கடவுள் இறைவன் நாராயணன் ஒருபோதும் அயர்வதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, கண் துயில்வதும் இல்லை. உனக்காக எனக்காக. இப்பதான் ஒரு பாட்டு பாடி அவரை தட்டி விடு. ஏண்டே ஏ எதுக்கு இது வேலை? கொஞ்சம் நெருங்கி படுக்க கூடாது, முன்னால் தள்ளி. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. உண்ட மயக்கம் துண்டனுக்கும் உண்டா?
அதான் ஐயா.
நல்லா பாயசத்தோட சாப்பிட்ட பத்தியா? பப்படம் பாயசத்தோட சாமி உங்களுக்கு நல்லா விருந்து போட்டிருக்க. அதோட சாப்பிட்டா அப்படிதான் வரும். அதுக்கு அதிரடி பாடல் வேணும். ஐயா வந்தாதான் அந்த அதிரடி வரும். ஐயா.
Hello hello hello.